அனைவருக்கும் வணக்கங்க. நான் போன வாரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு மகாத்மா காந்தியை ஒருத்தர் சுட்டார் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு நண்பர், அவர் பேர் என்னன்னாக்கா சரண் சித்துங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மகாத்மா காந்தி மட்டும் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துடல, பாரதியார், வஉசி போன்ற எண்ணற்ற சுதந்திர போராட்ட தியாகிகள் தங்கள் உயிரை தியாகம் செய்த காரணத்தினால்தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு எழுதியிருந்தார். அவருக்கு முதல்ல நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு காலமாகிறது. இந்த 75 ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் பாரதியாரை பற்றியும் வஉசியை பற்றியும் ஞாபகம் வச்சுருக்கிறோன்னா அது நம்மளுடைய எதிர்கால பிள்ளைகளுக்கு அது கொண்டு சேர்க்கும் என்ற நம்பிக்கை தான். ஆனால் இதில் என்னன்னாக்கா, 400 ஆண்டு காலமாக ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்து வந்திருக்கிறாங்க. இதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்திலேருந்து எடுத்துக்கலாம். அப்பத்திலேருந்து ஒரு 300 ஆண்டு காலமாக நாம் சுதந்திரத்துக்காக போராடி வர்றோம். அப்படி போராடி வரும்போது தான் பல சுதந்திர போராட்ட வீரர்கள் மாண்டு இருக்கிறாங்க. இப்படி ரத்தமும் சதையுமாக சுதந்திர போராட்ட வீரர்கள் அழிவதை மகாத்மா காந்தி பார்க்கின்றார். ஆங்கிலேயர்களிடம் இருக்கின்ற ஆயுத பலம் அதிகம். அந்த ஆயுத பலம் நம்ம இந்திய மக்கள் படைபலத்தை அழித்துவிடும் என்பதை அவர் உணர்கின்றார். அப்படி அவர் உணர்ந்ததுனால அவர் என்ன பண்ணுறாருன்னாங்க, அகிம்சா வழியை மேற்கொள்கிறார். அவர் அப்படி அகிம்சா வழியை மேற்கொள்ளும்போது அப்போது இராணுவ தளபதியாக இருந்த சுபாஷ் சந்திரபோஸ் கூட அதற்கு அதிக அளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஏன்னா நம்ம போராடி தான் நாம் வெற்றியை பெறணும், அதுதான் நமக்கு அழகு அப்படின்றார். ஆனால் மகாத்மா காந்தி என்ன சொல்கிறாருன்னா, நாம் அவங்ககிட்ட போராடினா அவனுடைய ஆயுத பலத்தால் நம்ம மக்கள் எல்லாம் நிறையா கஷ்டப்படுவாங்க அப்படின்ட்டு அகிம்சா வழியை பின்பற்றி தனக்கு பின்னால் ஒரு படையை அழைத்து சென்றவர் மகாத்மா காந்தி. அந்த வழியில் வந்தபோது நமக்கு சுலபமாக, அதாவது ஆங்கிலேயர்களின் அட்டூழியம் அதிகரித்ததால் உலக நாடுகளே வெள்ளையனே வெளியேறு என்ற கோஷத்தை போட்டதாலும் நமக்கு சுலபமாக இந்த சுதந்திரம் கிடைத்தது. எனவே மகாத்மா காந்தி தனியாளாக நின்று நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தரவில்லை என்றாலும் மகாத்மா காந்தி வழியின் பின்னால் சென்றதால் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது என்பதுதான் உண்மைங்க. நன்றி, வணக்கங்க.